உறவே, தமிழே, வணக்கம். வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மாவட்ட செயலாளருமான மாண்புமிகு திரு பி மூர்த்தி அவர்களே, திமுக ஆணையூர் பகுதி செயலாளர் திரு ஏ மருதுபாண்டியன் MPM அவர்களே, சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் என் நண்பர் திரு தாயகம் கவி அவர்களே, இங்கே இந்த ஓட்டு சேகரிப்புக்கு தோள் கொடுக்கும் கூட்டணி கட்சிகள், இங்கே இந்த பெருமுயற்சிக்கு தோள் கொடுக்க வந்திருக்கும் தொண்டரடி பொடியாக நிற்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்கள், இங்கே மலைச்சாமிபுரத்திலே ஒரு சின்ன படிப்பகம் ஒன்று செய்திருக்கிறோம். அது எங்கள் பெருமை. நான் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் என்று தீர்மானித்தேன் என்றால், நல்லது செய்ய வேண்டும் என்றால் கூட அனுமதி பெற வேண்டும். நல்லது செய்ய வேண்டும் என்றால் கூட அனுமதி பெற வேண்டும். அரசியல் ஒரு பலம். நல்லவர்கள் நல்லது செய்ய அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுதான் இங்கே மலைச்சாமிபுரத்தில் கட்டியிருக்கும் நம்மவர் படிப்பகம் போல் பல செய்ய வேண்டும் என்ற ஆசை. அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வந்தேன். இவர் வந்த காரணமும் அதற்காகத்தான். இதுல இவரை பத்தி சொல்லணும்னா, வழக்கமா என்ன கேட்பாங்க, அரசியலுக்கு ஏன் வந்தீங்க, நீங்க எப்படி கையெழுத்து போட போறீங்க முத முதல்லன்னு போது, I am a politiculturist, வித்தியாசமான அரசியல் செய்ய வந்திருக்கிறேன் என்று பெருமையாக மார்தட்டிக் கொண்டேன். அதற்கானபடி ஆதாரங்கள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இனி நாம் செய்ய போவதையும் செய்திருப்பதையும் தான் சொல்லவே தவிர, செய்ய தவறியவர்களின் குற்றங்களை பட்டியலிடுவது நேர விரயம். அது உங்களுக்கே தெரியும். என்னென்ன தப்பு நடந்திருக்குங்கிறத சொல்லி உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிக்க கூடாது. நவீன அரசியல் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்ளும் அரசியலாக இருக்கக்கூடாது, ஒருவரை ஒருவர் திருத்திக் கொள்ளும் அரசியலாக இருக்க வேண்டும்.
அதனால் நான் சொல்லுகிறேன், இவர் செய்ததை சொல்லுகிறேன். கோவிட் என்ற காலகட்டத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு எம்பிக்கு கிடைக்க வேண்டிய 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு கூட இல்லாத நேரத்தில் பல நல்பணிகளை செய்திருக்கிறார் உங்கள் ஆள், நம்ம ஆள். அவரை இன்னொரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை. இந்த வட்டாரத்துக்கு நீங்கள் செய்யும் நல்லது. இவர் நல்ல எழுத்தாளர், காவல் கோட்டம் போன்ற பெரிய நாவல்களை எழுதியிருக்கிறார் என்றதெல்லாம் சொல்வதை விட ஒரு இடத்துக்கு பம்பு செட்டு போட்டு கொடுத்திருக்காரு, ஒரு விவசாய ஊருக்கு ரயில் பாதை அமைச்சு கொடுத்திருக்காரு. இவர் செய்த நற்பணிகளை எல்லாம் திரட்டி ஒரு வீடியோ ஆவணம் செய்திருந்தார்கள். ஒரு வீடியோ ஆவணம் பண்ணியிருந்தாங்க. அதை வெளியிடும் பெருமை எனக்கு கிடைத்தது. நான் சொல்லுவது மிகை என்றால் திருத்திக் கொள்கிறேன். ஆனால் இந்தியாவிலேயே இப்படி தான் செய்த விஷயங்களை பட்டியல் போடும் அளவுக்கு வேலை செய்த எம்பிக்கள் யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. என்னுடைய இந்த பாராட்டை திருத்த வேண்டிய அவசியம் இருக்காது என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் அவை நாகரீகம் கருதி நான் அதை சொல்லுகிறேன். இவர் இங்கே வர வேண்டியது முக்கியம். தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் 300 கோடிக்கு மேல் கல்வி கடன் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். இவருக்கு கிடைத்த 5 ஆண்டுகளுக்குள் பல பேருக்கு கல்வி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இவருக்கு ஒரு பட்டமே இருக்கிறது, கீழடி நாயகன் என்று. சிறந்த நாடாளுமன்றவாதி, பிரதமர் மருத்துவ நிவாரண நிதி அதை மக்களுக்கு சென்றடைய செய்ததில் நாட்டிலேயே முதலிடம் என்றால் அது மிகையாகாது. திட்டம் போடுறது பெருசு இல்ல. சரி சரி, தோழர் உணர்ச்சி வசப்படுறாரு. நாம் மதுரையும் நானும் என்று நான் சொல்ல முற்பட்டால் அது நான் பரமக்குடிக்காரங்கிறதுனால நான் மதுரையும் நானும் பேச ஆரம்பிக்கல. மதுரை எனக்கு காட்டிய அன்பு மறக்க முடியாதது, நீண்டு கொண்டே இருக்கிறது, இன்னும் நீள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இங்கே மதுரையும் வீரத்தையும் பிரிக்க முடியாது, மதுரையையும் பாசத்தையும் பிரிக்க முடியாது.
ஆமா, இப்படி சொல்லிட்டே வரேன். இனி பியூச்சர்ல மதுரையும் இந்த மாதிரி தொண்டர்களையும் பிரிக்க முடியாது, மதுரையும் திமுகவையும் பிரிக்க முடியாது, மதுரையும் கமலையும் பிரிக்க முடியாது. அது எப்படிங்க நீங்க மாட்டுக்கு உங்களையும் சேர்த்து சொல்லிக்கிறீங்களேன்னு நான் சொல்லிப்பேன், அது என் உரிமை. அதை கொடுக்க வேண்டியது உங்க உரிமை. கடமைன்னு சொல்ல மாட்டேன், இது ஏன் கடமை, உங்க உரிமை, அப்படி பிரிச்சுக்கலாம். இங்கே இதை ஒரு பெரிய நகரமாக மாற்றிய பெருமை கலைஞர் அவர்களை சேரும். இதை மாநகராட்சியாக உயர்த்தினார் கலைஞர் அவர்கள். உயர் நீதிமன்றத்தின் கிளை இங்கே தோற்றுவித்தவர் அவர். புகழ்மிக்க பாலங்கள் மதுரையை ஒரு நவீன நகரமாக மாற்றியது என்றால் மிகையாகாது. மதுரையில் திரு stalin அவர்கள் செய்தவை பட்டியலிடலாம். கீழடி அருங்காட்சியகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், ஜல்லிக்கட்டுக்கான அரங்கம், இப்படி 70 திட்டங்கள். அதனால் தான் சொன்னேன், திமுகவையும் மதுரையும் பிரிக்க முடியாது. தொடர்ந்து தொண்டு செய்தவர்களையும் மக்களையும் பிரிக்க முடியாது.